உங்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் தோட்டத்தோட வீடு பாருங்க. அத்தி பழம் எப்படி இருக்கு பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. இது இல்லாமல் வீடு வீடோட சேர்த்து மொத்தம் எண்பது சென்ட் இடத்தோட சேர்த்து மொத்தமே நாற்பது லட்ச ரூபாய்க்கு இடங்க. அங்கே வாங்க, இடத்த பாருங்க. தேக்கு மரம் நாலஞ்சு மரம், பெரிய மரம் இருபது மரம் இன்னைக்கு தேக்கு மட்டும். மகாகனி மரம், அப்புறம் அத்தி மட்டும் ஒரு அஞ்சு அத்தி மரம். இதே மாதிரியே நாட்டு அத்தி எல்லாம். சப்போட்டா மரத்தை பாருங்க எப்படின்லாம் காய்ச்சிருக்கு. வீடு தாங்க செமையாக நல்லா பெரிய வீடு, அட்டாச்சு பாத்ரூம், ரெண்டு பாத்ரூமு, பெட்ரூமு, ஹாலு எல்லாம் வச்சு பிரம்மாண்டமான இடம். தார் ரோட்டு மேலே புளியங்குடியில் மெயினான லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இடம் பிடிக்கும். பிடிச்சி நான் மட்டும் எடுங்க. மாமரத்தை பாருங்கள், ஃப்ரீ சர்வீஸ், இலவச மின்சாரத்தோட போரு எல்லாமே நல்லா ஆழமாக தண்ணிலாம் வத்தைய செய்து பக்கத்தில் ஆறு எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான லொக்கேஷன். சப்போட்டா மரம், மாமரம், பலா மரம், அத்தி இல்லாத வெரைட்டியே இல்லை. தென்னை மரம் மட்டும் ஐம்பத்தஞ்சு மரம், ஐம்பத்தஞ்சில் இருபது மரம் காய்ப்புக்குள்ளது. மிச்சம் எல்லாம் சின்ன சின்ன கன்றுகளாக நிற்கி எடுத்து போட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மொத்தமே நாற்பது லட்ச ரூபா. இந்த வீடெல்லாம் கட்டுதா இருந்தால் உங்களுக்கு என்ன வரும்னு உங்களுக்கே தெரியும். முப்பது லட்ச ரூபா கையில் தந்து இப்போ கட்ட சொன்னாலும் இந்த மாதிரி வீடு கட்ட முடியாது. அந்த மாதிரி வீடு குவாலிட்டியாக ஜம்முன்னு இருக்குது. சென்டிங் அடித்த தரமான வீடு. இடத்த பாருங்கள். ஃபார்ம் ஹவுஸோட நாற்பது லட்ச ரூபாய்க்கு எடுத்து போடுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நாட்டு கத்திங்க, நாட்டு கத்தியும் இந்த நம்ம தோட்டத்தில் இருக்குது, நம்ம இடத்துல இருக்குது. ஃபுல்லும் பென்சிங் வேலி எல்லாம் போட்டு ஜம்முன்னு பக்காவாக இருக்குங்க.